அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலமுள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பேரானந்த பெருநிலையில் சர்க்குரு நாலாவது பாடலில் சீர்வளர் திருச்சிற்றம்பலத்து ஓங்கும் செல்வமே என் பெரும் சிறப்பே, நீர் வளர் நெருப்பே, நெருப்பினுள் ஒளியே, நிறை ஒளி வழங்கும் ஓர் வெளியே, ஏர்தரு காலாந்தமா ஆறு அந்தமிருந்து அரசாள்கின்ற பதியே, பாடரும் உள்ளத்தே இனித்திட எனக்கே பழுத்த பேரானந்த பழமே என்கின்றார். சீர் என்பது திருமணம் ஆகும்போது தன் மகள் வாழப்போகும் இடத்தில் தம் வீட்டில் வாழ்ந்தது போல எல்லா வசதியுடன் வாழ வேண்டுமென எல்லா பொருள்களும் கொடுப்பார்கள். இது சீர். இந்த சீர் காலம் போக போக பொருள்கள் அழியக்கூடிய தன்மையுடையது. இறைவன் என்றும் அழியாத சீரை எவ்வாறு பெறுவது எனில், தந்தை கூறியதை மகன் கேட்டு நடந்தால் அவர் அவன் வாழ சீர் வழங்குவார். அதுபோல சர்க்குரு எல்லாவற்றையும் கண்டு கலந்து கனிந்து அவர் பெற்ற பேரின்பத்தை பெற நமது தந்தையாகிய சர்க்குரு நமக்கு எல்லாவற்றையும் குறித்து உரைக்கின்றார். ஜிவகாருண்ய ஒழுக்கமே இறைவனை அடையக்கூடிய பாதை என்கின்றார். இதை நாம் தினசரி செய்தால் இறைவனின் சீரை பெறலாம் என உறுதி கூறுகிறார். யாரே எனினும் இறங்குகின்றாருக்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே என்பார். இந்த சீர் என்றும் அழியாதது. திருச்சிற்றம்பலம் நம் தலைதான் திருச்சிற்றம்பலம். பிண்டத்தில் அண்டத்தில் பிண்டம் ஆகாயம், ஆகாயம்தான் செல்வம் என்று மனமானது செயல்படாமல் மனமானது செயல்படாமல் ஒருபோதும் செல்வம் சேராது. உழைக்காமல் எவராச்சும் சம்பளம் தருவாரா? அதுபோலதான் ஈதல் இசைப்பட வாழணும், வறியவர்க்கு வழங்கணும், ஈத்துவக்கும் இன்பம் பெறணும். இப்படி பாடுபடவில்லை என்றால் உன்னிடம் உள்ள செல்வம் நாய் பெற்ற தென்னம்பழம் போன்றதுதான். அது உன்னை விட்டு செல்வோம் என சென்றுவிடும். எனவே செயல்பட்டு பெரும் சிறப்பை பெற்றே ஆக வேண்டும். வேறு வழி இல்லை. இல்லைன்னா வாதனை நிச்சயம் வரும். நீர் வளர் நெருப்பே, நெருப்பினுள் ஒளியே, நிறை ஒளி வழங்கும் ஓர் வெளியே. நடராஜபதி மாலை 4637ஆம் பாடலில் பாடலின் 27இல் நீருற்ற ஒளிய நெருப்பே, நெருப்பினுள் நிறைந்து இருள் அகற்றும் ஒளியே, நிற்குணானந்த பரணானந்த வரையோங்கும் நீதி நடராஜபதியே என்பார். மண் முதலாய பஞ்சபூதம் எப்படி வந்தது என மகாதேவ மாலை 25ஆம் பாடலில் தெளிவாக கூறுகிறார். மண்ணில் விளைகின்ற பொருளை உண்டு அது சப்த தாதியாகி இறுதியில் விந்துவாகிறது. விந்து என்பது நீரின் ஒளி உள்ளது. அதனால்தான் மூலாதார ஒளி என்பார்கள். இந்த ஒளிதான் நாதமாகிறது. மூலாதாரம், ஒளி, பைசாந்தி, மத்திமை, வைகாரியில் வாக்காகிறது. ஜப்ப ஜீவதயவுடன் பாடுபட ஜீவனில் ஜீவப்பொருள் தங்கும். நீர் வளர் நெருப்பே வளரணும். இது ஜீவதயவால் மட்டுமே முடியும். நெருப்பினுள் ஒளியே, ஒளி என்பது அறிவு கூடும். அறிவு விளங்கி இறைவன் கூறிய மட்டுமதே செய்ய வேண்டும். இறைவன் கூறியது ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. நிறை ஒளி வழங்கும் ஓர் வெளியே. ஆக ஜிவகாருண்ய ஒழுக்கமே செய்ய செய்ய ஆன்ம பிரகாசம் அடையும். ஆன்ம பிரகாசம் அடைய அடைய தயவொளியாகிய அருள் ஒளி கூடும். கூடினால் அகவலிலே சர்க்குரு அருள் ஒளி பெற்றனை, அருள் ஒளி உற்றனை, அருள் அரசு ஏற்று என்று அருளிய சிவமே என்பார். ஆக ஜீவதயவால் நம் உடலில் வேதியியல் மாற்றம் அடையும் என அகவலிலே தனி அன்பாகி வரி 1450 முதல் 1494 வரி வரை பகர்கிறார் சர்க்குரு. மேலும் அருட்பெருஞ்சோதி தன்னையே தந்து எனக்கு அருள் ஒளியால் என்னை வேதியியல் மாற்றம் உட்படுத்தி என்னுடன் கலந்தது என்கின்றார். இதை ஒரே வரியில் கூற வேண்டுமென்றால், தயவினால் தயாவண்ணமாகி கொல்லா நெறியை குருவர் நெறி என கடைபிடித்தால் சுத்த சன்மார்க்கம் புரியும். ஏறுதரு காலாந்தமா ஆறு அந்தத்திருந்து அரசாள்கின்ற பதியே.
ஏறுதரு என்கின்றால் அழகு மிகுந்த வாழ்க்கை சிறப்பாக வாழ. காலாந்தம் தூய காலாந்தம், முடிவு மரணம் கிடையாது. யோகாந்தம் ஞான யோகாந்தம் 16 நிலை கடந்தது. ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே என்பார். போதாந்தம் விமல போதாந்தம், அதாவது ஆணவம், கண்மம், மாயை, மாமாயை, துரோதாயி ஆக இந்த 5 மலமும் அற்றது. நாதாந்தம் பெரிய நாதாந்தம், அதாவது நாதம் தசநாதம் கடந்து மேலே ஒளியுடன் போகிறது. வேதாந்தம் சுத்த வேதாந்தம், அதாவது ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. சித்தாந்தம், சித்தம் என்றால் அறிவு. இந்த அறிவு 448 கோடி ஆற்றல்களையும் தரவுள்ளது. இவ்வாறாக அரசாள்கின்ற அருட்பெருஞ்சோதி அழகு நிறைந்தது. இவ்வளவு அருள் சக்தியும் சர்க்குருவுக்கு வழங்கியதாக அகோல் வரி இயற்கை உண்மை சத்து 1202வது வரி முதல் 1214வது வரி வரையும், இயற்கை விளக்கம் சித்து 1216வது வரி முதல் 1238வது வரி வரைக்கும், இயற்கை இன்பம் ஆனந்தம் 1240வது வரியிலிருந்து 1254வது வரி வரையும், அருள், அமுதம், மணி, மந்திரம், மருந்து, பொன்வடிவம், நிதி ஆக இந்த நிதி விதியை வெல்லக்கூடிய மதியாகிய அறிவு, தூய அறிவு பெற்றால் நிதி. ஆக இந்த நிதி ஜோதிமலையில் கண்டதால் அருட்பெருஞ்சுதிரைவர் தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை என் கையில் வழங்கினார் என்கின்றார் சர்க்குரு. பாடூரும் உள்ளத்தே இனித்திட எனக்கே பழுத்த பேரானந்த பழமே. பாடுபடணும். உலகினில் உயிர்களுக்கு வரும் இடையூறை, அதாவது முதல் துன்பமாகிய பசியை, அந்த பசி மிகுந்தால் இறப்பு வந்துவிடும். இந்த துன்பத்தை தாங்கும் ஜீவனை நாம் நம் தயவுக்கு நம் சக்திக்கு தக்கவாறு காப்பாற்றினால் பலகாலம் தினசரி உயிர்கள்பால் தயவும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்து அன்பும் கொண்டு பாடுபட பாடுபட உள்ளமாகிய புருவ மத்தியில் அருள் ஒளி உதயமாகி நமக்கு பழுக்கும். இந்த பழம் நமக்கு வாதனை இல்லாத பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமில்லா பெருவாழ்வை வணங்குமென இப்பாடலில் உறுதி செய்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கோழையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.